வணக்கம். Makkal Sattam News. மக்கள் சட்ட உரிமைகள் கழகம் சார்பில் புதிய பேருந்து நிலையத்தில் எழுபத்தி ஆறாவது இந்திய குடியரசு தினவிழா கொண்டாடினார்கள். இவ்விழாவில் மக்கள் சட்ட உரிமைகள் கழக சேலம் மாவட்ட செயலாளர் ஆர் வி பாபு தலைமை தாங்கி நடத்தினார். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட அமைப்பாளர் வழக்கறிஞர் தனபால் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சீனிவாசன், சண்முகம், நாராயணன், பிரபு, மாரி, சி டி குமார் ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் புதிய பேருந்து நிலைய நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
எழுபத்தி ஆறாம் ஆண்டுடைய இந்திய குடியரசு தின விழாவை முன்னிட்டு சேலம் மத்திய பேருந்து நிலையம் அருகில் மக்கள் சட்ட உரிமை கழகத்தின் சார்பாக குடியரசு தின விழாவை சீரோடு சிறப்பாகவும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல்வேறு இடங்களில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் இறுதியாக இன்று புதிய பஸ் நிலையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே பயணிகள் நிறைய பேர் வந்து இந்த விழாவில் கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்காத காரணத்தினால் பயணிகளை அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இன்று பயணிகளுக்கு இனிப்பு வழங்கியும் அவர்களுக்கு சட்டில் வந்து இது மாதிரி வந்து தேசிய கொடியை வந்து பேட்சை அணிவித்தும் மகிழ்வித்தோம். மற்றும் இங்கு இருக்கும் ஓட்டுநர்கள் மற்றும் அனைவரும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை பங்கு கொண்டார்கள். ஆகவே கல்லூரிகள், பள்ளிகள் மற்றும் மாவட்ட அலுவலகங்கள் அனைவர் அனைத்து இடங்களிலும் மிக சீரோடு சிறப்போடு நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அதன் அடிப்படையிலே நாங்களும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறது செய்திருக்கிறோம். ஆகவே இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.